iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
சேனல் நேயர்களுக்கு உங்கள் அன்பு சகோதரனின் வணக்கங்கள். லக்ஷ்மி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து பேசுகிறேன். பாருங்க, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி சரியாக வேலை செய்யாமல் அது சுரக்கக்கூடிய ஹார்மோன்களை மிதமான அளவில் தேவையை விட கொஞ்சம் கம்மியாக சுரந்தா என்ன ஆகும், தேவையை விட மிக குறைவாக சுரந்தா என்ன ஆகும், தேவையை விட கொஞ்சம் லிட்டில் பிட்டு கம்மியாக சுரந்தா என்ன ஆகும்னா உடம்புல வந்து சோர்வு ஏற்படும். இருப்பு கொள்ளாமல் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, மனுஷன் அப்படியே அலைபாயும், இங்கே அங்கே என்னது எழுந்திரிச்சு உட்காந்து அங்கே இங்கே போய்கிட்டே இருப்பாங்க. தோலில் வறட்சி ஏற்படும், வீக்கம், தோலில் சின்ன சின்ன வீக்கங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் குளிர கூட தாங்க மாட்டாங்க, அப்படியே நடுங்குவாங்க. அதோடு இல்லாமல் உடல் பருமன் ஏறிக்கிட்டே போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மை ஏற்படும், முடி கொட்டும். இதுவே ரொம்பவும் கம்மியாக சுரந்தா என்ன ஆகும்னா குரல்ல வந்து மாற்றம் ஏற்படுங்க. நல்ல என்ன சொல்றது, நம்ம குயில் மாதிரி இருக்கக்கூடிய குரலை உடையவங்க கூட என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கரடு முரடான குரலா மாறிடும். கை கால் வந்து வீக்கம் கொடுக்க ஆரம்பிச்சோம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுடைய டேஸ்ட் தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன், நீங்க என்ன தான் டேஸ்டாக போட்டாலும் அதனுடைய டேஸ்ட் தெரியாது. மனம் வந்து அது ஸ்மெல்லு என்ன அப்படிங்கிறத வந்து உணர முடியாது. டெம்பரேச்சர், பாடி டெம்பரேச்சர் வந்து சல்லுன்னு குறைஞ்சிக்கிட்டே போகும். இருதயம் அதிகமாக துடிக்கும். உடம்பு வந்து வெயிட் பயங்கரமாக லாஸ் ஆகும். எண்டு ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா மோசமான விளைவுகள் ஏற்படும். அதே நிமிஷம் என்ன ஆகும்னா பிறவியிலேயே அந்த பிரச்சனை சுரப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா தலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், குள்ளமாக இருப்பாங்க. இந்த கை கால் எல்லாம் பார்த்தா சூம்பி போய் இது மாதிரி அளவுகள் எல்லாம் மாற்றம் இருக்கும். இது மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அதே சுரப்பி அந்த ஹார்மோனை அதிகமாக சுரந்தா என்ன ஆகும் அப்படின்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம், மோஷன் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வராது. முடி கொட்டும், வெப்பம் கொஞ்சம் கூட அதுல வந்து குளிர் தாங்க மாட்டாங்க, இதுல வெப்பத்தை கொஞ்சம் கூட தாங்க மாட்டாங்க. இதுலயும் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா உடல் எடை வந்து பயங்கரமா குறைஞ்சிக்கிட்டே போகும். கடைசியில காய்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்கழுத்து கழலை இந்த இடத்துல கட்டி வருங்க. அநேகமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எதை பத்தி பேச வரேன்னு. ஆமாங்க, தைராய்டு சுரப்பையை பத்தி தான் பேச வரேன். அப்படி என்னங்க தைராய்டு சுரப்பில அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னீங்கன்னா, அது பாத்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி நம்ம இந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு. அது T3, T4, TSH இது மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சுரப்பிகளையே ரெண்டாவது அதி முக்கியமான சுரப்பி இந்த தைராய்டு சுரப்பி. அது சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் தாங்க. இதுதான் என்ன பண்ணுதுன்னா நாம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த சாப்பாடுல இருக்கக்கூடிய சக்தியை வந்து குளுக்கோஸா மாறும் நார்மலா. அதை வந்து செல்லுக்குள்ளார போய் சக்தியா எரிச்சு உடம்பு, இந்த நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறா எல்லாமே அந்த தைராய்டு ஹார்மோன் செய்யற வேலை. அது போய் என்ன ஆகுதுன்னா இந்த குளுக்கோஸை எரிச்சு சக்தியா மாற்றி தான் கையை தூக்க வைக்குது, காலை தூக்க வைக்குது, இந்த வேலையெல்லாம் செய்ய வைக்குது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்லுவோம், சரிங்களா? அதை நடத்தக்கூடியதுக்கு இந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் ரொம்ப ரொம்ப இன்றி அமையாதது. உடலுடைய டெம்பரேச்சரை வந்து சரியா மெயின்டைன் பண்ணக்கூடியது இந்த தைராய்டு ஹார்மோன். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக பாருங்க, இப்போ இந்த தைராய்டு பிரச்சனை தான் நிறைய பேருக்கு, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப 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 மோசம், சர்வசாதாரணமாக இருக்குங்க. ஏன் இந்த தைராய்டு பிரச்சனை வருது அப்படின்னா ரெண்டு விஷயம் வேணும். தைராய்டுக்கு வந்து அயோடின் ஒன்று, இன்னொன்று செலினியம். இந்த அயோடின் பற்றாக்குறை தான் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா உப்புல வந்து அயோடினை கலந்து இப்போ அயோடின் பற்றாக்குறையை வந்து 90% நீக்கிட்டாங்க. ஆனால் இந்த அயோடின் அதிகமாகும் போது செலினியம் ஏதாவது குறைஞ்சதுனால் தைராய்டு பிரச்சனை வந்துடுதுங்க. அது மாதிரி ஏற்படக்கூடிய தைராய்டு தான் இப்போ அதிகம். அப்படி இல்லைன்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ்னு சொல்லக்கூடிய தன்னுடல் தாக்க நோய். நான் மூட்டு வலி மருந்துலாம் சொல்லும்போது சொல்லியிருப்பேன், நம்மளுடைய சொந்த செல்லையே நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் எதிரி நினச்சி அழிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி நம்மளுடைய தைராய்டு செல்களையே என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து எதிரின்னு நினச்சி அழிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ். இது மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தைராய்டு தான் இப்போ வந்து அதிகமாக எல்லாருக்குமே காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. சரிங்க, எது எப்படி இருந்தாலும் இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து சாப்பிடுவாங்க, அதை விட முடியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதாவது கம்மியாக சுரக்கிறவங்களுக்கு, கம்மியாக சுரக்கிறது ஹைப்போ தைராய்டு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனாலையும் ஒரு சில இருதய படபடப்பு, மனக்குழப்பங்கள் பின்னாடி நாளடைவில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நிமிஷம் சுரப்பு அதிகமாக சுரக்கிறது ஹைப்பர் தைராய்டு, அதுக்கு வந்து முன்கழுத்து கலையில் வந்தோன்னா ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சுரப்பையவே இழுத்துட்டு அதுக்கு சுரக்க வேண்டிய ஹார்மோனுக்கு மாத்திரையாக சாப்பிட்டுக்கிறது, அது வாழ்நாள் முழுதும் பண்ண வேண்டியது இருக்கும். இது மாதிரி எல்லாம் ப்ராக்டிக்கலாக இப்போதைக்கு இருக்கு. நம்ம சித்த மருத்துவத்தில் இதுக்கு ஒரு தீர்வு உண்டா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கக்கூடிய அருமையான மருந்துகள், நிறைய மருந்துகள், பெரிய மருந்துகள்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய உடல் வன்மைக்கும் வாதமா பித்தமா கபமா அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன ஏதுன்னு பார்த்து அவங்களுக்குன்னு தைராய்டுக்கு தனித்தனியாக மருந்து செஞ்சு கொடுத்தோம்னா மிக அற்புதமாக ஒரு மண்டலம் இல்லைன்னா ஒரு 2 மண்டலத்திலே நிரந்தரமாக சரியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா சித்த மருத்துவத்தில் கூறுறாங்க. நாம் இப்போ வந்து ஒரு எளிமையான ஒரு பேசிக் தைராய்டு சூரணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு நான் அந்த மருந்து பற்றி காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் தைராய்டு சூரணம். இந்த சூரணத்தை காலையில் ஒரு 3 விரல்ல எடுத்தா எந்த அளவு வருமோ அந்த அளவு எடுத்து வெந்நீரில் குடிக்கலாம். இரவுல வந்து ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு 4 ஸ்பூன் அளவு சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் குடிச்சிட்டு வரணும். இது மாதிரி வந்தால் ஒரு 60 நாளில் எந்த தைராய்டாக இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த தைராய்டு பற்றாக்குறையினால வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நல்லா குணமாகும். அதே நிமிஷம் முன்கழுத்து கலலை இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிக நாட்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் அப்படின்னு என்னுடைய குருநாதர் அவருடைய அனுபவத்திலேயே சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்து தான் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருந்து தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம மருந்து செய்ய போகலாம். நண்பர்களே, நம்ம வீடியோக்களை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு மூலிகை பொருளையும் நம்ம சுத்தி பண்ணி தான் மருந்து தயாரிக்கிறோம். அப்படி முறைப்படி சுத்தி செய்த சுக்குத்தூள் 100 கிராம், மிளகுத்தூள் 50 கிராம், திப்பிலி தூள் 25 கிராம், நெல்லிக்காய் தூள் 50 கிராம், தாண்டிக்காய் தூள் 25 கிராம், கடுக்காய் தூள் 100 கிராம், இந்துப்பு 10 கிராம். இதுதாங்க தேவையான பொருள். வாங்க அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்க போலாம். இந்த கல்வத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு மூலிகையும் போட்டு 3 மணி நேரம் 3 மணி நேரம் அரைக்கணும். அது மாதிரி 3 மணி நேரம் என்ன கணக்கு அப்படின்னா ஒரு ஜாமம் சித்த மருத்துவத்தில் ஒரு ஜாமம் அரைச்சோம்னா நல்லா ஒண்ணுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகி ஹோமோஜினியஸ் ப்ராடக்டா மாறிடும். அதனால 3 மணி நேரம் 3 மணி நேரம் அரைக்கணும். முதல்ல இதை போட்டேன்னா இது போட்டு 3 மணி நேரம், இதுக்கப்புறம் இந்த மூலிகையோட அடுத்து இந்த மூலிகை, அடுத்து இந்த 3 சேர்ந்துருங்களா, அடுத்து இது, அடுத்து இது, இப்படி ஒன் பை ஒன்னா சேர்த்து சேர்த்து 3 மணி நேரம் 3 மணி நேரம் அரைக்கிறோங்க. நண்பர்களே, ஏறக்குறைய நாம 18 மணி நேரம் அரைச்சிருக்கோம். ஆள் கைமாத்தி கைமாத்தி அரைச்சிருக்கோம். பாருங்க, கல்வத்துல ஒட்டாம அருமையா, அதாவது நார்மலா எங்கெல்லாம் செதறாம வந்திருக்கு. இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட் தைராய்டு சூரணம். இதாங்க அந்த எளிமையான தைராய்டு சூரணம். இதை வந்து காலையில 3 விரல் எடுத்தா எந்த அளவு வருமோ அந்த அளவும் அந்த அளவு எடுத்து வெந்நீர்ல சாப்பிடலாம். இரவுல வந்து ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சாப்பிட்டு வர ஒரு 60 நாள்ல நோய் முற்றிலும் குணமாகும் அப்படிங்கிறது நம்மளுடைய குருமார்களுடைய அனுபவங்க. அந்த மருந்தை தான் நாம இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நண்பர்களே, இந்த சூர்ணமும் வந்து மிக எளிமையான ஒரு ஃபார்முலா தான். ஆனால் பொருட்கள் வந்து ஒரிஜினல் பொருட்களாக வாங்கி முறையாக சுத்தி செஞ்சு அழகாக செய்யுங்க. அப்படி முடியல அப்படின்னா எங்களுடைய படித்த பட்டதாரி மருத்துவர்களுக்கு டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி செய்யுங்க. மேலும் நீங்கள் அப்படி ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களையும் அவங்க சொல்லுவாங்க. இது மாதிரி மருந்து செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருக்க வாழ்த்துறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.